அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. வீட்டோடையும் நிறைய பேர் வந்துட்டு இது போல் வாடகைக்கு விடுற மாதிரியும் அவங்களும் வந்துட்டு குடியிருக்கிற மாதிரியும் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்து அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான், காலி இடத்தோடையும் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வத்தலகுண்டு ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பத்து சென்ட்டில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் ஸ்பேஸோடு இருக்குது. நல்ல ஒரு வெரண்டாவும் வந்துட்டு முன்னாடி வந்துடுது. மொத்தமாக பத்து சென்ட்டில் ஆறு சென்ட் வந்து வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு வீடு ரெண்டு போர்ஷன்ஸாக வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நாலு சென்ட் வந்து எம்டி லேண்டாக வந்து விட்டுருக்காங்க. பார்க்கிங் வசதியும் வந்துட்டு இருக்குது. தண்ணி கனெக்ஷன் எல்லாமே உண்டு. கிழக்கு பார்த்த வாசல் வச்ச வீடு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for.